இது காராம்பசுங்களா?
ஆமாங்க, காராம்பசுங்க, மறை எதுவும் இல்லைங்க.
சரிங்க.
ரெண்டா நீத்து, பல்லு வந்து 4 பல்லுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்கணுங்க. கண்ணு வந்து காராம்பசு காலக்கண்ணுங்க.
சரிங்க. சரிங்க.
எதுக்கும் மரம் வந்து எதுவுமே இல்லைங்க.
காராம்பசுக்கு காராம்பசு காலக்கண்ணு.
காராம்பசு கண்ணு காலக்கண்ணுங்க.
சரிங்க.
மரம் எதுவும் இல்லைங்க. ரெண்டா நீத்துங்க.
கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
கண்ணு போட்டு இப்போ கரெக்டாக 12 நாள் ஆகுதுங்க.
சரிங்க.
மரம் எதுவும் இல்லைங்க.
சரிங்க.
கறவைக்கு வந்து கால் அணைச்சி தான் கறக்கணுங்க.
சரிங்க.
பிடிக்கிறது அதே விதமாக ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க.
யாராலும் பிடிச்சிக்கலாங்க.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. கறவை பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு 3 லிட்டர் கறக்குங்க. நல்லா மடி செட்டுங்க, நல்லா கறவைங்க.
சரிங்க.
குணம் நல்ல குணங்க. கறவைக்கு மட்டும் கால் அணைச்சா போதுங்க.
சரிங்க. என்ன விலை சொல்கிறீங்க?
விலை 1.45 சொல்கிறேங்க. ஆமாங்க.
இது விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லைங்க, காராம்பசு கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க. அதுவும் பல்லு பாக்கிங்க, 4 பல்லு, மரம் எதுவும் இல்லைங்க.
சரிங்க. சரிங்க.
காராம்பசு காலை கண்ணோடவே இருக்குதுங்க. நல்லா ரெட்டத்துமலோட நல்ல மடி செட்டுங்க.
சரிங்க.
கறவை நல்ல கறவைங்க. நேரம் 3 லிட்டர் கறக்குங்க.
சரிங்க.
நல்ல மாடுங்க.
கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
என்னுடைய கான்டாக்ட் நம்பர், என் பேர் ரமேஷுங்க.
சரிங்க.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் சிறுமலசிங்க.
ம்.
என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 8072297730ங்க.
ம். ம்.
இது இல்லாமல் இன்னொரு